இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்திய அளவில் bjp மற்றும் மோடியை அலறவிடும் காங்கிரஸ் கட்சியின் ராஜதந்திரி sasikanth senthil. யார் இவர்? சிறப்பு தொகுப்பு. முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான sasikanth senthil சென்னையில் பிறந்தவர். திருச்சி நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இளங்கலை பொறியியல் பட்டப்படிப்பை முடித்தவர். யூபிஎஸ்சி தேர்வில் மாநில அளவில் முதலிடத்தையும் அகில இந்திய அளவில் ஒன்பதாவது இடத்தையும் பிடித்து அசத்தியவர். ராய்ச்சூர், சித்ரதுர்கா, தட்சிண கன்னடா, பல்லாரி போன்ற பகுதிகளில் துணை ஆணையராக பதவியில் இருந்தார். சட்டவிரோத மணல் கொள்ளை தடுப்பிற்காக மணல் மாஃபியாக்களுடன் கடுமையுடன் நடவடிக்கை மேற்கொண்ட காரணத்தால் கர்நாடகா மக்களால் கொண்டாடப்பட்டவர். இரண்டாயிரத்து இருபதில் பாஜகவின் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு அதிருப்தி தெரிவித்து தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்து அன்றே தனது பணியை ராஜினாமா செய்தார். பொதுமக்களுக்கு உதவுவதில் அர்ப்பணிப்போடு களப்பணியாற்றியதால் பொதுமக்கள் மட்டுமல்லாது எதிர் அணியினரும் எதிர்கட்சியினரும் பாராட்டும் அளவிற்கு உண்மையுடன் மக்கள் தொண்டாற்றியவர். இதன் காரணமாக காங்கிரசின் பாரத் ஜோடோ யாத்திரை கர்நாடகாவில் நடைபெற்ற போது ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியினருடன் இணைந்து பணியாற்றும் உயர்மட்ட அதிகாரியாக காங்கிரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பின்பு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கர்நாடகாவில் தேர்தல் நடந்த போது காங்கிரசின் வெற்றிக்காக அயராது உழைத்தவர். எதிர்கால இந்தியாவை வளமாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் காங்கிரசின் தேர்தல் களத்தில் காலடி வைத்துள்ளார். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியின் நம்பிக்கை நாயகனாக எதிர்பார்க்கப்படுகின்றார். பாஜகவின் மக்கள் விரோத போக்கை வன்மையாக கண்டித்ததோடு மக்களுக்கு தேவையான நல்லாட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பல்வேறு அரசியல் வியூகங்களை வகுத்து வருகின்றார். எதிர்கால இந்தியாவை வளமான ஊழல் இல்லாத நல்லாட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக முன்மொழியப்பட்டுள்ளார். ஹிஜாப் பிரச்சனை, மதமாற்ற பிரச்சனை, பெங்களூரு உள்கட்டமைப்பு பிரச்சனை என மக்கள் அதிருப்தி தெரிவித்து கொந்தளித்த அனைத்து பிரச்சனைகளிலும் உள்ள சிக்கல்களை கண்டறிந்தார். பாரதிய ஜனதாவின் அனைத்து விதமான ஊழல்களை மக்களுக்கு எடுத்துச் சொன்னவர். பாரதிய ஜனதாவின் ஆட்சியில் கர்நாடகாவின் பல கிராம பகுதிகளில் குடிநீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் கூட சென்று சேரவில்லை என்று பாரதிய ஜனதாவின் கையாலாகாத்தனத்தை எடுத்துரைத்தவர். தேர்தல் வாக்குறுதிகளிலும் மக்களுக்கு அவசியமான அத்தியாவசியமான தேவைகள் என்னென்ன என்பதனை நன்கு உணர்ந்தவர். அதற்கு ஏற்றாற்போல தேர்தல் வாக்குறுதிகளையும் வடிவமைத்தவர். அந்த வகையில் பெண்களுக்கு பேருந்தில் இலவச பயணம், மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு வழங்கும் திட்டம், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு இருநூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம், மாதம் தோறும் பத்து கிலோ அரிசி, வேலையில்லா பட்டதாரி பெண்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மாதம் தோறும் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை திட்டம், டிப்ளமோ படித்தவர்களுக்கு மாதம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை போன்ற மக்களை கவரும் வகையில் தேர்தல் வாக்குறுதிகளை வடிவமைத்து கொடுத்தார். இன்னும் இது போன்ற பல்வேறு யுக்திகளை வகுத்து கொடுத்து காங்கிரஸை வெற்றி பெறச் செய்ததில் sasikanth senthil அவர்களுக்கு மிக மிக முக்கிய பங்கு உண்டு. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் தொகுதி வேட்பாளராக sasikanth senthil அவர்களை வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி முன்மொழிந்து களத்தில் இறக்கியுள்ளது. கர்நாடகாவில் காங்கிரசிற்கு மாபெரும் வெற்றியை தேடித்தந்த sasikanth senthil தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் களப்பணிகள் பற்றி அலசி ஆராய்ந்து நிச்சயம் செய்வார் என்று நாமும் எதிர்பார்ப்போம். மக்கள் தரப்போகும் தீர்ப்பு என்ன? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.